அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அன்னாஸ் மற்றும் அதன் பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். நபியே, நீ கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். மல்கின் நாஸ். அவனே மனிதர்களின் அரசன். இலாஹின் நாஸ். அவனே மனிதர்களின் நாயன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் அன்னாஸ். பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவன் தீங்கை விட்டு இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகம் உண்டாக்குகிறான். மினல் ஜின்னதி வன்னாஸ். இத்தகையோர் மனிதர்களிலும் ஜின்களிலும் இருக்கின்றனர். சூரத்துல் ஃபலக் மற்றும் அதன் பொருள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் ஃபலக். நபியே, நீ கூறுவீராக, அதிகாலையில் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
வமின் ஷர்ரின் காசிகின் இதா வகப்.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரில் நஃபாசாத்தி ஃபில் உகத். இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரின் ஹாசிதின் இதா ஹஸத். பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கை விட்டும் நான் காவல் தேடுகிறேன். சூரத்துல் இக்லாஸ் மற்றும் அதன் பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே, நீ கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹுஸ் ஸமத். அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யூலத். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை.
வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அன்றியும் அவனுக்கு நிகர் எவரும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.